அப்பா என்னப்பா பண்ணிட்டு இருக்க?
என்ன பண்றது தெரியல.
அது தெரியுது இருக்கு.
இது பவுடரு, இது கை பவுடர் கொட்டி இப்படி இப்படி பண்ணிட்டேன். நான் முக்கியமான ஒரு இடத்துக்கு கிளம்பிட்டேன், அதனால கொஞ்சம் மேக்கப் பண்றேன்.
சரி, பவுட்ரு போட்டுக்கிட்டு
அதனால என்ன பண்ண தெரியுமா, யாரெல்லாம் இந்த மாதிரி பவுடர் அடிப்பா? அப்படியே பவுடர் அடிச்சு இருப்பா, ஸ்டைல் முறையில் எடுத்துட்டு இருக்கேன். நான் இப்போ ஒரு இடத்துக்கு, முக்கியமான இடத்துக்கு அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக கிளம்பிட்டு இருக்கேன். அந்த இடம் எங்கன்றது நீங்களே பாருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஆனால் கொஞ்சமாக நான் மேக்கப் மட்டும் போட்டுக்கிறேன். அப்புறம் பவுடர் அடிச்சிட்டேன். பவுடர் அடித்தாலும் கொஞ்சோண்டு லிப்டிக் வச்சுக்கிறேன். ஓகேவா? ஏவே யாரும் திட்டாதீங்க. பவுடரை அடிச்சிட்டேன். ஓகே
சரி போகலாம் வாங்க, ரொம்ப நேரம் போகலாம்.
போலாமா? நிஜமா? இரு இரு, என் ஃபேன்ஸ் கிட்ட கேட்டுக்கிறேன்.
நிச்சயமாக தான்.
நல்லா இருக்குண்ணா? நல்லா இருக்குண்ணா? வாங்க பார்க்கலாம், எங்கே போகிறதுன்னு பார்க்கலாம். ஐயோ வர மாதிரி தான் இருக்கு. எங்கே போகலாம்? கிளம்பிட்டேன். ஒரு நிமிஷம் டீ குடிச்சிட்டு போயிடலாம். இது வந்து ரெண்டு கப் இருக்கு. ஆ எங்க பாருங்க, அப்படியே ஜீபுமா வந்தியா சமோசா சூப்பராக இருக்கு. இது வந்து பிஸ்கெட்டு. இப்போ பிஸ்கட் இல்லைப்பா, ம் பண்ணு. இது எனக்கு இல்லை. ஒரே ஒரு நிமிஷம், ஏதோ கால் வருது, வெளிநாட்டு கால். ஹலோ, சொல்லுங்க.
ம். ஆ.
சொல்லுப்பா.
என்ன பண்றீங்க?
நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்ப்பா.
அக்கா?
ஒரு முக்கியமான இடத்துக்கு கிளம்பிட்டோம், வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்.
ஓ! மதியம் கால் பண்ணி ஆஃபீஸ்ல அந்த மாதிரி தான் இருக்காரு. ஆஃபீஸாக்கா அது?
ஆமாப்பா, ஆஃபீஸ் தான்ப்பா. இது
எப்படிக்கா?
ஆஃபீஸ் தான்ப்பா.
Okay, okay, okay. வேலை முடிஞ்சாங்களா?
நீ பேசுறதெல்லாம் வீடியோவில் போயிட்டே இருக்கே.
ஓ!
அவுட் ஸ்பீக்கர் வச்சு தான் பேசிட்டு இருக்கேன். நான் வீடியோ அப்டேட் பண்ணதை பார்க்கலாம்.
வீடியோவா?
இந்த நேரத்தில் ஒருத்தங்க கால் பண்ணிட்டாங்க, ஆஃபீஸ் ஆகா அப்படின்னாங்க. ஆமாம் ஆஃபீஸ் தான் அப்படின்னேன். இப்போ நான் கிளம்பிடுறேன், கிளம்பிட்டு தான் இருக்கேன். போகும்போது ஒரு டீயை போட்டு போயிடலாமேன்ட்டு அது பண்ண கொஞ்சம் கதை. என்ன ஒரு அருமை. அர்ஜென்ட்டாக கிளம்பிட்டு இருந்தேன். ஆனால் கிளம்பிட உடனே கொஞ்சம் மேக்கப்லாம் போட்டேன். மேக்கப் போட்டு உடஞ்ச உடனே சரி கிளம்புனான்னு டோர் கிட்ட வந்தேன். அதுக்குள்ளேயே ஒரு பிரதர் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா டீலாம் வாங்கிட்டு வந்துட்டு பப்ஸு சமோசாலாம் வாங்கிட்டு வந்தார். சரி போகிற வழியில எப்படியாலும் பசிக்கும், அப்புறம் சாப்பிடணும், ஒன்றரை மணி நேரம் ஆகும் நான் போகிறதுக்கு, அதனால இதை குடிச்சிடலாமே அப்படின்ட்டு டீ காஃபி குடிச்சிட்டு இருக்கேன். இது டீயா காஃபியா அப்படின்னு தெரியல. டீயா காஃபியாப்பா?
டீ.
சூப்பராக இருக்கு. கிளம்பலாமா? ஒரு நிமிஷம். அப்பா குடிச்சு முடியும் போதே கழுவி கழுவி ஊற்ற போகிறாங்க எல்லாரும். சரி வா போகலாம். இது டஸ்ட்பினில் போட்டுருவாங்க. ஒரு நிமிஷம் திருப்பி ஒரு கண்ணாடியில் மட்டும் பார்த்துட்டு வந்துடுறேன். ஓகே ஓகே, அல்ல திரும்ப கண்ணாடியில் பார்த்துக்கணும்ல, அதனால என் பேக்கையும் எடுத்துட்டு வந்துடுறேன். போயிட்டு பேக் எடுத்தாச்சு, கிளம்பியாச்சு. ஓகே, இப்போ எங்கே போகிறேன் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.